வணக்க நண்பர்களே இந்த விடியில் உள்ள டூ போர்சன் ஓல்டு கப்ஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கின் பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா மூன்றரை சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூறுங்க இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி அப்பொருள் இருக்குதுங்க பில்டிங் பிளான் பொருள் இருக்குதுங்க போர்வில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு கட்டி பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க ரெண்டல் இன்கம் பதினஞ்சாயிரம் ரூபா வந்துட்டு இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை எண்பது லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க, தேங்க் யூ